வணக்கம் மக்களே, இது உங்க sreeramdhoties. நம்மளோட நவராத்திரி விசிறி பாவாடை கலெக்ஷன்ஸ்க்கு நீங்க எல்லாருமே நல்ல வரவேற்பு கொடுத்திருந்தீங்க, ரொம்ப தேங்க்யூங்க. அதே சமயத்துல கோயில்ல இருக்கக்கூடிய சாமி சிலைகளுக்கு சாத்தக்கூடிய அம்மன் பாவாடை கலெக்ஷன்ஸ் இருக்கா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சோ உங்களுக்கான கலெக்ஷன்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பட் அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட இன்ஸ்டா அண்ட் ஃபேஸ்புக் பேஜும் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க, லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அம்மன் பாவாடை கலெக்ஷன்ஸ்லேயே நம்ம கிட்ட சின்ன சைஸ்ல ஆரம்பிச்சு பெரிய சைஸ் வரைக்கும் இவ்ளோ கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்குங்க. வாங்க ஒவ்வொரு சைஸா நம்ம பாத்திரலாம். இதாங்க அம்மன் பாவாடை இருக்கிறது சின்ன சைஸுங்க. இது வந்து சைஸ் ஜீரோங்க. இது வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா பதினாலுக்கு பதினாலு ஹைட் வந்துருங்க. இதுல முந்தியோடவே வந்துரும். நீங்க இந்த மாதிரி நாடா வச்சு அழகா சாமி சிலைகளுக்கு கட்டி விட்டுக்கலாங்க. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு ரூபா ஒரு பீஸ் வருதுங்க. அடுத்த சைஸ் நம்பர் டூங்க. இதோட சைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினேழுக்கு இருபத்தி ரெண்டு இன்ச் வந்துருதுங்க. ஸோ இதுலயும் இதே மாதிரி அழகா முந்தி வந்துருங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒரு single piece rate forty rupees வருதுங்க. அடுத்தது நம்பர் த்ரீங்க. இதோட சைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சுக்கு இருபத்தி ஆறு வந்துருங்க. இது நல்லா ஹைட்டா வந்துருங்க. இது முந்தையும் நல்லாவே பெருசா வந்துருங்க. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா single piece rate forty eight rupees வருதுங்க. இது நம்பர் ஃபோருங்க. இதோட சைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டுக்கு இருபத்தெட்டு இன்ச் வந்துருங்க. நல்லா பெருசாவே இருக்குங்க பாக்குறதுக்கு. ஸோ இதுலயும் முந்தி அழகா வந்துரும். இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐம்பத்தெட்டு ரூபாய் வந்துருதுங்க. இது நம்பர் ஃபைவ்ங்க. இதோட சைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி ஆறுக்கு முப்பத்தி அஞ்சு இன்ச் வந்துருங்க. நல்லாவே பெருசா அகலமான ஒரு சைஸுங்க இது. இது வந்து பாத்தீங்கன்னா இதுலயும் நல்லா பெரிய சைஸ் முந்தியே வந்துருங்க. நல்லா பெரிய சிலைகளுக்கு இது நீங்க தாராளமாவே கட்டிக்கலாங்க. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா அறுபத்தி மூணு ரூபாய் வருதுங்க ஒரு பீஸ். அடுத்து நம்பர் சிக்ஸுங்க. இதோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா முப்பதுக்கு முப்பத்தஞ்சு இன்ச் வந்துருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஹைட்டாவும் வந்துரும், அதே சமயத்துல நல்லா அகலமாவும் வந்துரும். இதோட முந்தைய வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லாவே வந்து அகலமா பெருசா வந்துருங்க. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா எழுபது ரூபாய் வந்துருங்க ஒரு பீஸ். இது நம்பர் செவனுங்க. இதோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி எட்டுக்கு முப்பத்தஞ்சு இன்ச்சுங்க. பாத்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளவு பெருசு இருக்கு இதோட ஹைட்டு. அதே சமயத்துல அதோட அகலமும் ரொம்ப நல்லா பெருசாவே கொடுத்துருக்கோங்க. சோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா முந்தியுமே வந்து நல்ல பெரிய சைஸ் முந்தியாவும் வந்துருங்க. சோ பெரிய சைஸ் அம்மன் சிலைகளுக்கு தாராளமா நீங்க இந்த சைஸ் பாவாடையை கட்டிக்கலாங்க. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா எண்பது ரூபாய் ஒரு பீஸ் வந்துருதுங்க. அம்மன் பாவாடையே நம்ம கிட்ட இவ்வளவு வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ் அவைலபிளா இருக்குங்க. நம்ம ஃபாயில் பிரிண்ட்ல வந்து ஒவ்வொன்றையும் டிசைன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. இப்ப மயிலிறகு, மாப்பிஞ்சு, கும்பகலசம்னு சொல்லிட்டு இவ்வளவு வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப வந்து ஒரு சைஸுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பத்து பீசஸ் ஒரு பண்டலுக்கு வந்துருங்க. இதுல வந்து அஞ்சுல இருந்து ஆறு கலர்ஸ் வந்து உங்களுக்கு வந்துருங்க. நம்மளோட மினிமம் ஆர்டர் வேல்யூ பாத்தீங்கன்னா just two thousand five hundred தாங்க. அந்த டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் நம்ம கிட்ட இருக்கிற எல்லா கலெக்ஷன்ஸும் நீங்க மிக்சடா கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. சாமி வேஷ்டி, சாமி துண்டு, சாமி பாவாடைன்னு இவ்வளவு வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸையும் நீங்க ஜஸ்ட் மிக்சடா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் purchase பண்ணாலே எல்லாத்தையும் நீங்க வாங்கிக்கலாங்க. நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்மளோட அடுத்தடுத்த அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.